அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு புதிய தொடக்கமாக அடுத்த 14 நாட்களில் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக அமையிருக்கு. இந்த நேரத்தை தவறவிட்டு விடாதீர்கள். அந்த வகையில் நிகழ இருக்கும் புத்தாண்டான ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 14 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களான உங்களுக்கு அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த 14 நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விதத்தில் அதிர்ஷ்டமும் மாற்றங்களும் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நான் சொல்ல போற இந்த விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டால் நல்லா இருக்கும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் அந்த மாற்றங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டான ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 14 நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த 14 நாட்களை பொறுத்த வரைக்கும் மிதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் உண்டுங்க. ஆனால் சில சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கதாங்க செய்து. அதாவது நீங்கள் ஒரு செயலை செய்வதோ அல்லது யாரிடம் ஒரு சொல்லை சொல்லும் போதும் அவர்கள் அதை எதிர்மறையாக புரிந்து கொண்டு உங்களிடம் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு இந்த 2 வாரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஏதோ ஒரு முடிவு உங்களுடைய எதிர்காலத்தையே தீர்மானிக்க இருக்குதுங்க. அந்த முடிவு உங்களுடைய திருமணமாக இருக்கலாம் அல்லது வேலை நிமித்தமாக கூட இருக்கலாங்க. ஆனால் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை தீர ஆலோசித்து நிதானமாக யோசித்து அந்த முடிவை எடுப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது என்பதையே கிரகநிலைகள் அறிவுறுத்துது. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு நீங்கள் முதலீடு சம்பந்தமான முடிவு எடுப்பதாக இருந்தீங்க அப்படின்னா சற்று கவனம் அதிகம் செலுத்துவது நல்லது என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல உறவினர்களிடமும் சரி, குடும்பத்தினரிடமும் சரி, அல்லது நீங்கள் வெளியில் செல்லக்கூடிய இடங்கள்ல இருந்தாலும் சரி, யாருடன் பழகுவதாக இருந்தாலுமே சற்று நிதானமாக இருங்க. உணர்ச்சி வசப்பட்டு எதற்காகவும் வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். இந்த வார்த்தைகளால் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் நிதானமாக செயல்படுவதன் காரணமாக இந்த தேவையில்லாத சந்தர்ப்பங்களை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. குறிப்பா துலாம் ராசினியர்கள் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. குறிப்பா மேலதிகாரிகள் உங்களிடம் என்ன சொன்னாலும் சற்று பொறுமையோடு அவற்றை கேளுங்க. அதை நீங்கள் செய்கிறீர்கள் அல்லது செய்யாமல் கூட போனாலும் சரி, அவர்கள் சொன்ன அந்த சொல்லாலும் சரி, அவர்கள் சொல்லும்போது அவற்றை எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் கேட்டுக்கொள்ளுங்க. அவற்றை நீங்கள் செய்தாலும் சரி அல்லது செய்யாமல் போனாலும் அவரை எதிர்த்து எதுவும் பேச வேண்டாம். இது உங்களுக்கும் உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கும் நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் உங்களுக்கு கடந்த சில மாதங்களாக, ஏன் வருடங்களாக கூட காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தற்போது இந்த 2 வாரங்களுக்குள் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இந்த வாரங்கள்ல மேற்கொள்ளலாம். என்ன ஒரு முடிவாக இருந்தாலும் இடைத்தரகர்களை மட்டும் நம்ப வேண்டாங்க. ஏன்னா அவர்களிடம் பணம் கொடுத்து விட்டு எப்போது செல்ல வேண்டும், அதற்கான முன்னேற்றம் என்ன என்று அவர்களிடம் கேட்டால் எந்த ஒரு பதிலுமே வராது. ஏனால் அதற்கான முயற்சிகளை அவர்கள் நிச்சயம் மேற்கொள்ளாமல் உங்களை ஏமாத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அவை உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2 வாரங்கள்ல உங்களுக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம், துறை மாற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு அதற்கான ஒரு சிறந்த காலகட்டமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைய இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும் போது உடனே நடக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். நிச்சயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கூடிய விரைவில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உங்களுடைய வேலையை தொடர்ந்து பார்த்து வரும்போது கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பாராத அந்த தருணத்துல அதற்கான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதுல சந்தேகம் இல்லைங்க. அதே போல் புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு சிறந்த ஒரு வாரம் என்றுதாங்க இந்த 14 நாட்களை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த 14ஆம் தேதி முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய மனதிற்கு பிடித்த ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்கள் உங்களுக்கு தேவையான அளவிற்கு உதவியும் செய்வாங்க. அது உங்களுக்கு மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. என்னதான் அவர்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை வேறு யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் ஒரு சிலர் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால உங்களுடைய வேலையை நீங்களே கூடுமான வரைக்கும் செய்து முடிப்பது உங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் மிக மிக நல்லது என்பதையே கிரக நிலைகள் உறுதியளிக்குது. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2 வாரங்கள் முழுவதுமே மெதுவான வளர்ச்சி இருக்கும். ஆனால் இந்த வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தடாலடியாக இல்லை என்றாலும் கூட இந்த வளர்ச்சி என்பது நிரந்தரமான வளர்ச்சி என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதனால பொருளாதார நிலையும் உயர இருக்கு. இந்த வளர்ச்சியின் காரணமாக உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள இருக்கீங்க. இதற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு, அரசாங்க ஆதரவும் நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சிக்கும் துலாம் ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. நீங்கள் துணிந்து அதற்கான வேலைகள் தாராளமாக ஆரம்பிக்கலாங்க. அதாவது அரசாங்க உத்தியோகத்திற்காக தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது அதற்கான படிப்பை படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் இந்த 2 வாரங்களுக்குள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. இந்த முதலீடுகள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம். நிச்சயமாக முதலீட்டில் ஈடுபட வேண்டும் என்ற நிலை இருந்துச்சு அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதையே கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் வரவும் செலவும் இந்த 2 வாரங்கள் முழுவதுமே துலாம் ராசினியர்களான உங்களுக்கு சமமாக இருக்குங்க. இருந்தாலும் கூடுமான வரைக்கும் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் அவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க. வீட்டிற்கு தேவையான உபகரணங்கள் அல்லது அத்தியாவசிய பொருட்களை வாங்கி கொடுத்து குடும்பத்தில் உள்ளவர்களை நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த 2 வாரங்கள் அமையிருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த 2 வாரங்கள் அமையிருக்குது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை துலாம் ராசினியர்கள் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான வழி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அவற்றை வேண்டாம், உங்களுடைய பணியை நீங்கள் சரிவர செய்து வரும்போது நிச்சயம் அதற்கான முன்னேற்றம் பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியை நீங்கள் சரிவர செய்து வரும்போது நிச்சயம் அதற்கான முன்னேற்றமான பலாபலன்கள் உங்களுக்கு நிச்சயம் இந்த 2 வாரங்களுக்குள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் காதலில் உள்ள துலாம் ராசினியர்கள் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதே போல துலாம் ராசினியர்கள் இந்த 2 வாரங்களுமே ஒரு சின்ன விஷயத்தை பெரிய பிரச்சனையாக எடுத்து செல்ல வேண்டாம். பொறுமையாக அந்த பிரச்சனையை நீங்கள் கையாளும் போது அதற்கான வழி உங்களிடமே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்க. அதே போல் இத்தருணங்கள்ல துலாம் ராசினியர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. குறிப்பா வீட்டின் பூஜை அறையில் மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினைத்தபடியே நிறைவேறும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.